Durga Lakshmi Saraswati, Durga Lakshmi Saraswati, Durga Lakshmi Saraswati, Durga Lakshmi Saraswati. துணையடி பணிவாயே மனமே துர்காலக்ஷ்மி சரஸ்வதி. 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 ஸ்வர்காபவர்க இல்மோ தருவாள், ஸ்வர்காபவர்க இல்மோ தருவாள். ஸ்ருதி புகழ் நவராத்திரியில் உள்ளமோடு, ஸ்ருதி புகழ் நவராத்திரியில் உள்ளமோடு. ஸ்வர்காபவர்க இல்மோ தருவாள், ஸ்ருதி புகழ் நவராத்திரியில் உள்ளமோடு. துர்காலக்ஷ்மி சரஸ்வதி துணையடி பணிவாயே மனமே துர்காலக்ஷ்மி சரஸ்வதி. முற்பிறப்புகளில் செய்வினையழியும், முற்பிறப்புகளில் செய்வினையழியும். மோகமுதல் மன பேய்களோழியும், முற்பிறப்புகளில் செய்வினையழியும் மோகமுதல் மன பேய்களும் ஒழியும். பொற்புயர் மங்கள தீபம் விளங்கும், பொற்புயர் மங்கள தீபம் விளங்கும், பொற்புயர் மங்கள தீபம் விளங்கும். புகழொடு மகிழ்வும் வாழ்வினில் தூலங்கும், புகழொடு மகிழ்வும் வாழ்வினில் தூலங்கும். துர்காலக்ஷ்மி சரஸ்வதி துணையடி பணிவாயே மனமே. துர்காலக்ஷ்மி சரஸ்வதி.
நாராயணதே நமோ நமோ, நாராயணதே நமோ நமோ பவ நாரத சன்னோத நமோ நமோ, நாராயணதே நமோ நமோ பவ நாரத சன்னோத நமோ நமோ, நாராயணதே நமோ நமோ. முரஹர பவஹர முகுந்த மாதவ, முரஹர பவஹர முகுந்த மாதவ, கருட கமன பங்கஜநாப, முரஹர பவஹர முகுந்த மாதவ, கருட கமன பங்கஜநாப, பரமபுருஷ பவபந்த விமோச்சன நரமிருக சரீர நமோ நமோ, பரமபுருஷ பவபந்த விமோச்சன நரமிருக சரீர நமோ நமோ, நாராயணதே நமோ நமோ பவ நாரத சன்னோத நமோ நமோ, நாராயணதே நமோ நமோ.
ஜலதிசயன ரவிச்சந்திர விலோச்சன ஜலதிசயன ரவிச்சந்திர விலோச்சன ஜலருக பவனுத சரணநாயக பலிபந்தன கோபவது வல்லப நளினோதாரிதே நமோ நமோ. பலிபந்தன கோபவது வல்லப நளினோதாரிதே நமோ நமோ. நாராயணதே நமோ நமோ பவ நாரத சன்னுத நமோ நமோ. நாராயணதே நமோ நமோ. Aadhisaivar சகலகம பூஜித யாதவ குல மோகன ரூபாதிதேவ சகலகம பூஜித யாதவ குல மோகன ரூபா வேதோதார ஸ்ரீ வெங்கடநாயக நாத பிரியதே நமோ நமோ. வேதோதார ஸ்ரீ வெங்கடநாயக நாத பிரியதே நமோ நமோ. நாராயணதே நமோ நமோ பவ நாரத சன்னுத நமோ நமோ. நாராயணதே நமோ நமோ.
நமஸ்காரம். என் பெயர் கபர்தினி. நான் கிருஷ்ணர் பாடல் பாடுகிறேன். என்னடா கிருஷ்ணா நீ மாயை தான் பண்ணுறாய், உன்னோடு கூடி ஓரியாடினால் என்னோடு வீடு பாடுகடக்குதே. என்ன செய்வேன் சுவாமி, தாச்சிக்கோ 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 என்றால் துணியை சுருட்டி கொண்டு தோதகமாடுறான். தாச்சி கொண்டால் யாரு செய்வாடா, அப்பா குழந்தை நீ எழுகாதே இப்போ. என்னடா கிருஷ்ணா நீ மாயை தான் பண்ணுறாய், உன்னோடு கூடி ஓரியாடினால் என்னோடு வீடு பாடுகடக்குதே. என்ன செய்வேன் சுவாமி.
நமஸ்காரம். என் பெயர் ஹரிப்ரியா. கைத்தல நிறை கனி அப்பமுடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பன்மமென வினை கடித்தேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகள் மப்பொடு தீர புய மதயானை மத்தல்ல வயிரனை புத்தமிழ் புகழ்வனை மட்வியில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முப்படுகிரிதனில் முப்பட எழுதிய முதல்வோனே. முப்பரம் எது செய்த அச்சிறுவருணை ரதம் அச்சடு பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்பன மனிதடை இவமாகி அக்குற மகனுடன் அச்சிறு முருகனை அக்கணமன மருள் பெருமானே. கைத்தல்ல நிறை கனி அப்பமுடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகமென வினை கடிதேகும். வாவா முருகா எம்மை காவா முருகா, வண்ணமயில் மீதிலேறி ஆடிய நீவா. வாவா முருகா எம்மை காவா முருகா, வண்ணமயில் மீதிலேறி ஆடிய நீவா. வெற்றிவாணி வேலனே சிவசக்தி பாலனே, வேண்டும் வரும் தந்தருவாய் சத்தியசீலனே. வெற்றி வடி வேலனே சிவசக்தி பாலனே, வேண்டும் வரும் தந்தருவாய் சத்தியசீலனே. வாவா முருகா எம்மை காவா முருகா, வண்ணமயில் மீதிலேறி ஆடியே நீவா. வள்ளி மோகனா புள்ளி மயில் வாகனா, பள்ளி கொள்ளும் பரந்தாமன் மயில் மருகா. ஈராது தோழா முகமாறும் கொண்டவா, ஈடனைய எற்றியம்மை இடத்திடவா. வெற்றி வடி வேலனே சிவசக்தி பாலனே, வேண்டும் வரும் தந்தருவாய் சத்தியசீலனே. வாவா முருகா எம்மை காவா முருகா, வண்ணமயில் மீதிலேறி ஆடிய நீவா. வாயார உன்னடி வாழ்த்திடுவோம் ஐயனே, வழி தன்னை காட்டிடுவோம் வடிவேலவா.
ஆண்டவனே கூகாறு படை ஐயனே ஆதரித்து எம்மேல் ஆண்டருள்ளவா. வாவா முருகா எம்மை காவா முருகா, வண்ணமயில் மீதிலேறி ஆடியே நீ வா. ஆறு படை வீட்டிலே அமர்ந்திருக்கும் ஐயனே ஆடியே பாடுவோம் அன்பு உடனே வா. உருகிறாதோ உள்ளம் முன்னடி மேல் எம்மேல் உன்னறிஞ்சி வேறு தெய்வம் உடோ நாட்டிலே. வாவா முருகா எம்மை காவா முருகா, வண்ணமயில் மீதிலேறி ஆடியே நீ வா, ஆடியே நீ வா, ஆடியே நீ வா. நன்றி, நமஸ்காரம்.
நமஸ்காரம் நமஸ்காரம். என் பெயர் சிவபிரியா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. உன்னுடம்பை வளர்ப்பதற்கு ஒவ்வொரு நாளும் நாம் கழித்து உன்னருள் வளர வழி உணர்கிலே, உன்னருள் வளர வழி உணர்கிலே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியினில் நீரடிந்து நெடியாக உணர்ந்திருந்து பற்றினேல் உள்ளமதில் உன்னடி, பற்றினேல் உள்ளமதில் உன்னதி. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒளியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திருள்வாய் முருகா, உயர்கதிதான் தந்திருள்வாய் முருகா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா. வேலாயுடா வா வா. வேலவா சண்முகா சரவணா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வள்ளி மலவாலா குஞ்சலி மண்ணாலா வனவயில் வாகனா முருகா முருகா. வனமயில் வாகனா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வேலவா வேலவா வேல் முருகா வா. சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா. சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா. சண்முகா சரவணா முருகா முருகா. சண்முகா சரவணா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வேலவா வேலவா.